இந்த செயலி EDR mobile app என பெயரிடப்பட்டுள்ளது. எந்தவொரு கையடக்க தொலைபேசியிலும் இந்த ஆப்பினூடாக தேர்தலுடன் தொடர்புடைய பிரச்சினைகள் தொடர்பில் தேர்தல் முரண்பாடு முகாமைத்துவ மத்திய நிலையத்திடம் முறைப்பாடு செய்ய முடியும்.
එහෙම නැත්නම් ඇවිල්ලා ලබා දෙන ලියවිල්ලක් මගින් තමයි මේ පැමිණිලි කරන්න පුළුවන්.
பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் இருந்தால் தொலைபேசி ஊடாகவோ அல்லது நேரில் வருகை தந்து ஆவணமூடாக முறைப்பாட்டினை பதிவு செய்யும் நடைமுறையே இதுவரை இருந்தது.
ඒ පැමිණිලි වලට මොකද්ද උනේ කියන එක සම්බන්ධයෙන් ආපහු ඒ පැමිණිල්ල කරපු පුද්ගලයාට ප්‍රතිචාර දක්වන්නත් හැකියාවක් තිබුණේ නැහැ.
அந்த முறைப்பாடுகளுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் மீண்டும் முறைப்பாட்டினை செய்த நபருக்கு பதில் வழங்குவதற்கான இயலுமை இருக்கவில்லை.
ඉතින් ඒ නිසා තමයි මේ නිර්මාණය කළේ. මේ ඇප් එක මගින්
அதனாலேயே நாம் இந்த செயலியை உருவாக்கியுள்ளோம். இந்த செயலி ஊடாக எமக்கு அனைத்து முறைப்பாடுகளும் போலீசாருடன் தொடர்புபடும் வகையில் முன்னெடுக்கப்படும்.
අපි ඒ සියලුම පැමිණිලි පොලිසියත් සමග සම්බන්ධ වෙන ආකාරයත් කාර්ය පහසු වෙනවා.
வேலை இலகுவாக நடைபெறும்.
පහුගිය කාලේ
கடந்த காலங்களில் காணப்பட்ட பாரிய பிரச்சனையாக சில முறைப்பாடுகள் தொடர்பில் எடுத்துக்கொண்டால் முறைப்பாடுகள் விரிவாக எமக்கு வருவதில்லை. இந்த செயலி ஊடாக அவசியமான முறைப்பாடுகளை அந்தந்த நேரங்களில் வழங்குவதற்கான இயலுமை இருக்கின்றது. எமக்கு முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்வது மாத்திரம் தேவைப்பாடு இல்லை. எமக்கு சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலை நடத்துவதற்கான முறைப்பாடுகளற்ற தேர்தலை நடத்துவதே எமது தேவைப்பாடாக உள்ளது.
දැකන පැමිණිලි නැති මැතිවරණ පවත්වන්නේ.
පුද්ගලයෙක්ට පුළුවන් තමන්ගේ
நபர் ஒருவருக்கு தமது தொலைபேசியில் பதிவிறக்கப்பட்ட செயலி ஊடாக தகவல்களை சிஸ்டத்தில் பதிவு செய்ய முடியும். அதனை அனுப்பிய பின்னர் நாம் போலீஸ் பிரிவுகள் மற்றும் போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பி தகவல்களை சரிபார்த்து தகவல்களை கொண்டு வருவோம். இந்த செயலியூடாக காணொளிகளை பதிவு செய்ய முடியும், புகைப்படம் எடுக்க முடியும்.
මේක පුළුවන් වීඩියෝ කරන්න පුළුවන්, ෆොටෝ ගන්න පුළුවන්.
அதாவது ஏதாவது ஒரு இடத்தில் சம்பவம் ஒன்று நடைபெறுகின்ற போது குறித்த சம்பவத்தை அந்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்து அனுப்புவதற்கான விடயங்களை இந்த செயலியில் பெற்றுக் கொடுத்துள்ளோம்.
ඒ කියන්නේ යම් සිද්ධියක් වුණාම ඒ සිද්ධිය ඒ ස්ථානයේදී තොරතුරු අරගෙන ඒ තොරතුරු ලබා දෙන ස්ථානයේ පවා අපිට පවරා ගැනීමට පහසුකම් මේ තුලින් ලබා දීලා තියෙනවා.
அதே போன்று தகவல்களை வழங்குபவர் முதலாவது பதிவு செய்ய வேண்டும்.
ඒ වගේම තොරතුරු ලබා දෙන පුද්ගලයා පොලිසිය ලියාපදිංචි වෙනවා.
அதில் பதிவு செய்தவருக்கு தான் வழங்கிய முறைப்பாட்டிற்கு என்ன நடந்தது என பார்க்க முடியும்.
ඒ ලියාපදිංචි වෙච්ච පුද්ගලයාට පුළුවන් වෙනවා මේ සිස්ටම් එකේ තමන් දුන්නු පැමිණිල්ල කොතනද තියෙන්නේ කියලා අධීක්ෂණය කරන්න.
ශ්‍රී ලංකාවේ
இலங்கையில் 45 போலீஸ் பிரிவுகள் இருக்கின்றன. இந்த அனைத்து போலீஸ் பிரிவுகளிலும் குறித்த போலீஸ் பிரிவுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவினால் முன்வைத்த முறைப்பாடுகளும் செல்லும். தேர்தல் ஆணைக்குழுவினால் குறித்த மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதன் பின்னர் அது போலீஸ் நிலையங்களுக்கு செல்லும். அந்தந்த போலீஸ் நிலையங்களூடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். போலீசாருக்கும் விசேடமாக நேர்மை, வெளிப்படைத்தன்மை, நம்பிக்கையோடு முறைப்பாட்டாளர்களுக்கு பார்வையிடுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. இது மிகவும் சிறந்த சந்தர்ப்பம் என நினைக்கின்றேன். பிரஜைகளின் தேர்தல் உரிமைகளை ஏற்றுக்கொண்டு உறுதிப்படுத்தும் சந்தர்ப்பமாக இதனை நாம் பார்க்கின்றோம்.
අවස්ථාවක් හැටියට මම දකිනවා.